ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு ரிலீஸான உயர்ந்த மனிதன் திரைப்படத்தின் ராஜலிங்கம் கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக சிவாஜி கணேசன், கதாநாயகியாக விமலா கதாபாத்திரத்தில் சௌகார் ஜானகி, கோபால் கதாபாத்திரத்தில் எஸ் ஏ அசோகன், சுந்தரம் கதாபாத்திரத்தில் மேஜர் சுந்தர்ராஜன், பார்வதி கதாபாத்திரத்தில் வாணிஸ்ரீ, கௌரி கதாபாத்திரத்தில் பாரதி, ராணி கதாபாத்திரத்தில் மனோரமா, பங்கஜம் ராமன் கதாபாத்திரத்தில் ஜி சகுந்தலா, ஸ்வர்ணம் கதாபாத்திரத்தில் சீதாலட்சுமி, சத்தியமூர்த்தி கதாபாத்திரத்தில் சிவகுமார், ரத்னம் கதாபாத்திரத்தில் வி கே ராமசாமி, மாணிக்கம் கதாபாத்திரத்தில் வி நாகையா, சங்கரலிங்கம் கதாபாத்திரத்தில் எஸ் வி ராமதாஸ், முருகன் கதாபாத்திரத்தில் வி எஸ் ராகவன், ரங்கநாதன் கதாபாத்திரத்தில் பூர்ணம் விஸ்வநாதன், ரங்கநாதனின் மனைவி கதாபாத்திரத்தில் எஸ் என் பார்வதி, கிட்டு கதாபாத்திரத்தில் டைப்பிஸ்ட் கோபு.